ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ பொதுவாக என்ன அப்படின்னா, இன்றைய கால சூழ்நிலையில் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இந்த வேலை எவ்வளோ அளவுக்கு செய்கிறோம், எவ்வளோ நேரம் செய்கிறோம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரே ஒரு சின்ன வித்தியாசம், ஒரு மெல்லிய கோடளவுக்கு தான். இந்த வேலையை, இந்த வாழ்க்கையை நான் பிடித்து செய்கிறேனா பிடிக்காமல் செய்கிறேனா, அதுதான் வந்து ஸ்ட்ரெஸ். ஸோ இதில் வந்து என்னென்னா, இதில் ரொம்ப முக்கியமாக வந்து இந்த ஸ்ட்ரெஸ்னால் பாதிக்கப்படக்கூடியது குறிப்பாக இளம் தலைமுறையினிடையே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளநரை, ப்ரீமெச்சூர் கிரே ஹேர் அப்படிங்கிறது இருக்கும். யூஸ்வலாக நம்ம முடி இருக்குது பார்த்தீங்களா, முடியோட அந்த முடிக்கு வேர்க்கால்கள் வந்து இருக்கும், ஸ்டெம் செல்ஸ் இருக்கும். அப்புறம் என்ன இருக்குன்னா, அந்த முடியில் வந்து யூஸ்வலாக நம்ம தோலுக்கு நிறத்தை வந்து எப்படி மெலானின் பிக்மெண்ட் தருதோ அது மாதிரி இந்த முடிக்கும் வந்து நிறத்தை தருவதற்கு கெராட்டின் பிக்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஸோ இது நம்ம மூளைக்கு, அதாவது நம்ம வேர்க்காலுக்கு ஓடக்கூடிய ரத்த ஓட்டம் நல்லா சீராக இருக்கும்பொழுது இந்த பிக்மெண்டேஷன் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இது சில சமயம் வெகு சீக்கிரமாகவே வந்து அழிந்து போகும். யூஸ்வலாக வயதாகும் பொழுது இது குறைஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இளம் தலைமுறையினிடையே அந்த டீனேஜில் ஒரு 25-30க்குள்ளே இருக்கப்பயே சில பேருக்கு குறைஞ்சு போயிடும். அதைத்தான் யூஸ்வலாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா இளநரை மற்றும் ப்ரீமெச்சூர் கிரே ஹேர்னு சொல்லுவோம். இதற்கும் இந்த ஸ்ட்ரெஸ்க்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னா, இந்த ஸ்ட்ரெஸ் நமக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது நமது உடம்புல வந்து நார் எபினெஃப்ரின் அப்படிங்கக்கூடிய செக்ரீஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். ஸோ இந்த செக்ரீஷன் ஜாஸ்தியாகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முடிக்குள்ள உள்ள ஸ்டெம் செல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அந்த கலர் ப்ரொடியூஸ் பண்ணுற ஸ்டெம் செல்ஸை வந்து சீக்கிரம் தூண்டி விட்டுரும். ஸோ தூண்டி விட்டு என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த ஆக்சுவலாக ஒரு கன் ஷாட் மாதிரி ஒரு நீங்கள் ஒரு இங்க் ஃபில்லர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இங்க் எடுக்கிற மாதிரி தான். ரொம்ப இது பண்ணுறப்ப அதை விட்டுட்டு அந்த இங்க் இல்லாமல் எப்படி அது வெளுப்பு நிறமாக இருக்குமோ, ஸோ அதே மாதிரி அந்த நிறமி வந்து சீக்கிரம் போயிட்டு அழிந்து போயிட்டு என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளநரை போன்ற விடயங்கள் வந்து ஏற்படுவதற்கு காரணம் இந்த மன அழுத்தத்தால் ஏற்படுவதற்குரிய காரணம் இதுதான். ஸோ அப்போ என்ன பண்ணணும்? இப்போ ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு வரலாம், தூக்கம் சரியில்லாமல் இருக்கும், இப்போ தான் படித்து முடிச்சுட்டு ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலைக்கு போயிருப்பாங்க, நைட்டு தூக்கம் இல்லாமல் இல்லை டார்கெட் இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது இளநரைங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு. இது இல்லாமல் நிறைய ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ், உணவு முறையெல்லாம் இருக்குது. பட் இதுதான் மேஜர் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. அப்போ இங்கே என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை டாக்டர் எனக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குது, பட் நான் அதையும் நான் ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா நாம் எடுக்கக்கூடிய உணவுகளில் ஆன்டி ஆக்சிடென்ட் இங்கே இருக்கக்கூடிய அந்த கெராட்டின் பிக்மெண்ட்டை வந்து என்ன பண்ணும்னா, இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் சும்மா வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருப்பான் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ். இவன் சும்மா இல்லாமல் என்ன பண்ணுறது, அங்கே பெஞ்சில் உட்காந்துருக்கவங்க எல்லாத்தையும் போய் இந்த கிளாஸில் சும்மா இருக்க பையன் தள்ளி விடுவான். அதே மாதிரி இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த முடியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டெம் செல்ஸில் இருக்கக்கூடிய கெராட்டின் பிக்மெண்டேஷன்லாம் அழிக்க ஆரம்பிச்சிரும். அப்போ இதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா ஆன்டி ஆக்சிடென்ட். அதாவது இவ்வளோ ஈஸியாக டேமேஜ் ஆகுது பார்த்தீங்களா, அதை தடுக்கிற மாதிரி உணவுகள் எடுக்கணும். ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்டுங்கிறப்ப இன்றைக்கி நிறையா இருக்குது. பட் அதில் ஒரு பெஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிஃபலா இல்லை நெல்லிக்காய். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தினமும் உணவில் வந்து சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி சேர்த்துட்டு நாளைக்கே முடி சரியாயிடுச்சா அப்படின்னு இது பண்ணாதீங்க, எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு ரிசல்ட் தரும். அதுக்கடுத்து அது இல்லாமல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீட் ஷேக் அப்படின்னு. ஏன்னா இந்த சீட்ஸுன்னு சொல்லக்கூடிய விதைகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து தாது சத்துக்கள் வந்து நமக்கு நிறையா இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மெக்னீஷியம் அந்த மாதிரி விஷயம் இருக்குது, கால்சியம், அயன், இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து அதில் இருக்கிறப்ப நமக்கு இன்னும் வந்து அந்த முடி வளர்வதற்கும் அதே மாதிரி இந்த இது இளநரை ஏற்படாமல் இருக்கவும் ஹெல்ப் பண்ணும். ஸோ அதற்குரிய ஒரு சின்ன ப்ரிப்ரேஷன் தான் இதில் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட் வந்து ஆளி விதை ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி அதனுடன் வந்து பூசணி விதை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். இந்த ஒரு ஸ்பூன் அப்படிங்கிறது நம்ம நார்மலாக காஃபி தூள் போடுவோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு ஸ்பூன். ஸோ ஒரு ஸ்பூன் ஃப்ளாக்ஸ் சீட் எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசணி விதை வந்து எடுத்துக்கணும். அடுத்து ஒரு ஸ்பூன் என்ன அப்படின்னா எள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எள்ளையும் வந்து நம்ம எடுத்துக்கணும். இதை எடுத்து இந்த சீட்ஸை நம்ம வச்சுட்டு இதனுடன் என்ன அப்படின்னா பாதாம் நல்லா ஒரு 5 பாதாம்லேருந்து 10 பாதாம், அது சைஸை பொறுத்து இருக்குது. பெரிய பாதாம்னா 5 பாதாம் போதும், சின்ன பாதாம் அப்படின்னா 10 பாதாம். ஸோ இது பாதாம் மட்டும் தனியாக வந்து ஊற வச்சிடணும். அதனுடன் கருப்பு திராட்சை, உலர்ந்த திராட்சை விதையுடன் இருப்பது வந்து ஒரு 25 எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கணும். அதனுடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஸ்தா. ஸோ பிஸ்தா வந்து ஒரு 3 பிஸ்தா வந்து எடுத்துக்கணும். வால்நட் வந்து ஒரு வால்நட் எடுத்துக்கணும். முந்திரி வந்து 3 முந்திரி வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி இதோட என்னென்னு பார்த்தீங்கன்னா சணப்ப விதைன்னு இருக்கும், கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அது மட்டும் என்ன செய்யணும், ஒரு சிட்டிகை. ஸோ இதெல்லாம் பேரிச்சை வந்து ஒரு 2 பேரிச்சை இதெல்லாம் ஒன்றா ஊற வச்சிடணும். பாதாமை மட்டும் தனியாக வந்து ஊற வைக்கணும். பாதாமை காலையில் தோல் உரிச்சிடணும். இந்த மற்றதை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன, இது எல்லாமே வந்து எந்த இடத்துலேருந்து எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. எலியோட எச்சம் பட்டிருக்கலாம், எந்த தூசு அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ இதை மட்டும் என்ன செய்யணும், நல்லா தண்ணீர் கொஞ்சம் ஊற்றி 2 தடவை குலுக்கி ட்ரைன் பண்ணிட்டு தான் அதை ஊற வைக்கணும். இல்லைனா அதுலேருந்து நமக்கு தேவையில்லாத வந்து ஒட்டுண்ணிக இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நமக்கு ஏற்பட வந்து வாய்ப்பு இருக்கும். ஸோ இதை தினமும் காலையில் அரைத்து வந்து பருகணும். வேணும் அப்படின்னா இதில் என்ன பண்ணிக்கலாம், ஒரு அரை வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். Original dark chocolates 99% original dark, ஏன்னா ஒரே டேஸ்ட் கொடுத்தா போர் அடிச்சிரும்ல, அதனால் ஒரிஜினல் டார்க் சாக்லேட்ஸ் 99% இருக்குது போட்டு அரைச்சி குடிச்சு பாருங்கள்.
தொடர்ந்து 3 months எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ளே உங்கள் முடியின் நிறம், முடி அடர்த்தி தன்மை, அதோட டெக்ஸ்சர், வெல்லஸ் ஹேர்னு சொல்லுவாங்க, சத்து இல்லாமல் இந்த சின்ன சின்ன முடியாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும். 1 வீக்கில் எடுத்துகிட்டு எந்த முடிவுக்கு வந்துடாதீங்க. ஒரு 3 months தொடர்ந்து எடுங்க. ஆனால் இது ஒரே ஒரு கான்ட்ராண்டிகேஷனான ஆட்கள் யார் அப்படின்னா, எனக்கு சிறுநீரகத்தில் கற்கள் இருக்குது, சிறுநீரக பிரச்சனை இருக்குங்கிறவங்க மட்டும் இதை ஃபாலோ பண்ண வேண்டாம். மற்ற எல்லோரும் இதை ஃபாலோ பண்ணலாம். நன்றி.